இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியில் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப்.
தமிழக அரசியல் குழப்பங்களில் தலைமைச் செயலகத்தை விட கூவத்தூர் கோல்டன் பே நட்சத்திர விடுதிதான் ஒரு சமயத்தில் மிகவும் முக்கிய இடம் வகித்தது. சசிகலாவிற்கு எதிராக பன்னீர்செல்வம் போர்க்கொடி தூக்கியதை அடுத்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் கூவத்தூரில் உள்ள கோல்டன் பே விடுதியில் தங்க வைக்கப்பட்டனர். பேரவையில் பெரும்பான்மை நிரூபிக்கும் வரை அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் விடுதியில்தான் தங்க வைக்கப்பட்டனர். அப்போது அந்த 10 நாட்களில் விடுதிக்குள் வெளியாட்கள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. அவ்வளவு ஏன், அந்த விடுதியை சுற்றி இருந்த கிராம மக்கள் கூட அவர்களது வீடுகளுக்கு செல்ல கெடுபிடிகள் பின்பற்றப்பட்டன. ஒரு சமயம் 144 தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்களும் அப்போது தாக்கப்பட்டனர். முன்னதாக சசிகலா மட்டும் அடிக்கடி கூவத்தூர் விடுதிக்கு சென்று சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்து பேசியும் வந்தார். இந்நிலையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சேலம் ஒன்றிய செயலாளர் AV Raju கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான புகார்களை முன்வைத்து வருகிறார். அவர் பேசியுள்ள விஷயங்கள் இணையதளத்தில் தற்பொழுது சர்ச்சைகளை ஏற்படுத்தி வருகின்றது. அதிலும் தமிழ் சினிமாவில் டாப் நடிகையாக திகழ்ந்து வரும் நடிகை த்ரிஷாவின் பெயரை கூறி கூவத்தூர் ரிசார்ட்டில் என்ன நடந்தது என்பது பற்றி அவர் பேசிய விஷயம் மிகப்பெரிய பிரளயத்தையே அரசியல் வட்டாரத்தில் மட்டுமின்றி கோலிவுட்டிலும் ஏற்படுத்தியிருக்கிறது. கட்சியின் பொதுச் செயலாளர் பெயரை கூறி, நீ கூவத்தூரில் என்ன கூத்து அடித்தாய், எம்எல்ஏ வெங்கடாச்சலம் என்ன கூத்து அடித்தார், என்ன செய்தார், அங்கே நடிகைகளுடன் என்ன செய்தார் என்பது எனக்கு தெரியும். நடிகை த்ரிஷா தான் வேண்டும் என்று வெங்கடாச்சலம் அடம் பிடித்தார் என்றும், கருணாஸ் தான் அங்கே நடிகைகளை வரவழைக்க ஏற்பாடு செய்தார் என்றும், த்ரிஷாவுக்கு ஒரு நாளைக்கு 25 லட்சம் ரூபாய் கொடுத்ததாகவும் AV Raju தெரிவித்துள்ளார். வெங்கடாச்சலம் குடிக்க மாட்டார், ஆனால் பெண்கள் விஷயத்தில் அவர் வீக் என்பதால் அதற்காக நடிகைகளை ஏற்பாடு செய்து பல நடிகைகள் அங்கே வந்தனர். சின்ன வயதான த்ரிஷா தான் வேண்டும் என்று வெங்கடாச்சலம் அப்போது அடம்பிடித்தார். இதற்கு ஆதாரத்தை நான் காட்ட முடியாது. இதெல்லாம் நடந்தது, இதற்கெல்லாம் ஏற்பாடு செய்ததை அவர்தான் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் பெயரை கூறி பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளார். இந்த வீடியோ தற்பொழுது இணையதளத்தில் வெளியாகி அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது. AV Raju அளித்த பேட்டி சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வரும் நிலையில் இந்த விவகாரம் தற்பொழுது விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது த்ரிஷாவுக்கு ஆதரவாக பல பேர் இறங்கியுள்ளனர். த்ரிஷாவிற்கு ஆதரவாக பல பதிவுகள் வந்தாலும் அவருக்கு எதிராகவும் தற்பொழுது கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டுதான் வருகின்றனர். ஏனென்றால் சில மாதங்களுக்கு முன்பு மன்சூர் அலிகான் தன்னை அவதூறாக பேசிவிட்டார் என பதிவிட்டு பெரும் சர்ச்சைக்கு அஸ்திவாரம் போட்டார் த்ரிஷா. அந்த விவகாரம் சர்ச்சையாக மாறிய நிலையில் மன்சூர் அலிகானுக்கு எதிராக திரையுலகினர் அனைவரும் திரண்டு வந்தனர். ஆனால் தற்பொழுது த்ரிஷா பற்றி இப்படி ஒரு விஷயம் குறித்து எந்தவித ரியாக்ஷனும் கொடுக்காமல் அவர் வாயை மூடிக்கொண்டு இருப்பது ஏன் என்று தெரியவில்லை. இது குறித்து கேள்வி எழுப்பி இருக்கும் வலைபேச்சு பிரபலம் சக்திவேல், ஆள் பலம், பணபலம், அதிகார பலம், அரசியல் பலம் இல்லாத ஆள்னா உடனே ஆக்ஷன், இது எல்லாம் இருக்கிற அரசியல்வாதினா நோ ரியாக்ஷன், ஏன் த்ரிஷா சைலண்டாக இருக்கிறீர்கள் என பதிவிட்டுள்ளார்.